அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துக்கும். இன்னைக்கு வீடியோவில் அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலா கியாமத் நாளன்று இந்த மூன்று மனிதரிடம் என்ன செய்ய மாட்டேன், பேசவும் மாட்டேன், ரஹமத்துடைய பார்வையை பார்க்க மாட்டான், பாவங்கள் இருந்து அவர்களை பரிசுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையும் என்ன தருவான் அன்று என்ன செஞ்சாங்க, ஒரு ஆயத்தை வந்து ஓதிக்கிட்டு இருந்தாங்க. உடனே சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அந்த மூன்று நபர்கள் யாரும் நாங்கள் தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறோம், அந்த மூன்று நபரும் நாங்கள் ஒரு ஆளாக இருந்துடக்கூடாதுன்னு நாங்கள் என்ன செய்யறோம், கவலைப்படுறோம். பாருங்கள், சஹாபாக்கள் எப்போதுமே தன்னோட விஷயத்தில் அவங்க கரெக்டாக இருந்தாலும், தீனோட விஷயத்தில் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருந்தாலும், தாம் எதுவும் தவறு செஞ்சுருவோமா, அதுக்கு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும், ரசூல்லா மனசு நோகாமல் நடக்கணும்னு என்ன செய்வாங்க, அவங்கள அவங்க தயார் பண்ணி கொண்டே இருப்பார்கள். அப்போ அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, மறும நாள், அந்த மறும நாள் ஏற்பட்ட பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதராக கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன செய்வேன், நன்மை தீமைகளை பற்றி விசாரித்து அதுக்குள்ளே கூலியை கொடுத்து தெராசில் போட்டு சிராத்தில் முஸ்தகிலும் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் என்ன செய்யணும், கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி நம்ம சொர்க்கத்துக்கு போகணும். ஆனால் இந்த மூன்று நபர்களை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டேன், மறும நாளில் பார்க்க கூட மாட்டேன், பேசவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி துன்புறுத்துவேன்னு சொல்லி அல்லாஹ் சொன்னாங்க. அப்போ யார் யார் அந்த மனிதர்கள்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். யார் என அபுதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டாங்க. உடனே தனது ஆண்கள் வந்து கையிலேயே வந்து கரண்டை காலுக்கு கீழே தொங்க விட்டுக்கிட்டே போகிறது. கையிலே வந்து ஆண்கள் கொஞ்சம் மேலே தான் கெட்டணும், பெண்களுக்கு அப்படி இல்லை. அவங்க போடுற இப்போ ஃபேண்ட்டாக இருக்கட்டும், ஃபேண்ட்டு போடுறாங்க, அதுக்கப்புறம் கைலி கட்டுறாங்க, அவங்க எல்லா விஷயத்தையும் கீழே தரையில் படுற மாதிரி போடவே கூடாது. இது ஒரு காரணம். அடுத்து கேட்டிங்கன்னா நிறையா பேர் இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு உதவி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனால் அந்த உதவியை என்ன செய்வாங்க, சொல்லி சொல்லி காட்டுவாங்க. நீ கஷ்டப்படுறப்ப நான் இப்படி செஞ்சேன் இல்லை, நீ என்னை மறந்துட்டேல, அப்படி இப்படின்னு என்ன செய்வாங்க, அவங்க மனசு நோகிற மாதிரி செய்து உபகாரம் செஞ்சு விட்டு என்ன செய்யுது, சொல்லி காமிச்சிக்கிட்டே இருக்கிறது. இதனால அவங்களுக்கு நன்மை போய் அல்லாஹ்வோட கோபம் என்ன செய்து உண்டாகுது. அதனால் நம்ம யாருக்காவது சின்ன உதவியோ பெரிய உதவியோ செஞ்சோம்னா அல்லாவுக்காண்டி அவங்க மறுபடியும் நம்ம மனசை கஷ்டப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் அல்லாவுக்காண்டி பொறுத்து போயிடணும், அதை சொல்லி காட்டக்கூடாது. மூன்றாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, வியாபாரி பொருளை வந்து அந்த பொய் சத்தியம் சத்தியம் செய்து பொருளை வந்து விற்பவர் ஏன்னா அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. இப்போ ஒரு பொருள் இருக்கும், அந்த பொருளில் தரம் வந்து கம்மியாக இருக்கும், ஆனால் அந்த பொருள் நல்ல பொருள், என்கிட்ட வாங்குங்க, இதுக்கு நான் கேரண்டி தரேன், நான் வந்து வாக்குறுதி தர்றேன், சத்தியம் செய்கிறேன்னு சொல்லி என்ன செய்யறது, பொய் சத்தியம் பண்ணுறது. இந்த மூன்று பேரும் தான் நாளை மறும நாளில் அல்லாவுக்கு கோவத்தை உண்டாக்கி அவர்களை என்ன செய்ய மாட்டேன், அல்லாஹ் பேசவும் மாட்டேன், ரஹ்மத்துடைய பார்வையும் பார்க்க மாட்டேன், துன்புறுத்துவார் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நம்மகிட்ட இந்த மூன்று குணத்தில் ஏதாவது ஒரு குணம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், இந்த பழக்கங்களை நம்மகிட்டிருந்து விலக்கி நம்ம படைத்த இறைவனுக்கு பிடித்த மாதிரி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஏன்னு கேட்டால் இது சின்ன விஷயம்னு நம்ம நினைக்கிறோம், அந்த கையிலே கட்டுறது, நமக்கு யாருக்காவது சொன்னதை சொல்லி உதவி செஞ்சதை சொல்லி காமிக்கிறது. அடுத்து கேட்டிங்கன்னா வியாபாரத்தில் நம்ம வியாபாரத்துக்காண்டி தானே பொய் சொல்கிறோம் அப்படின்னு சின்னதாக நம்ம நினைக்கிற இந்த தவறு நாளை மறும நாளில் நம்மளை என்ன செய்யுது, அல்லாஹ்வோட கோபத்துக்கு ஆளாக்கி நம்மளை துன்புறுத்துகிற வேதனையும் தரக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். உங்கள் குடும்பத்தாரிடம் எங்கள் குடும்பத்தாரிடம் இந்த பழக்கம் இருந்தால் அவங்ககிட்ட நம்ம எடுத்து சொல்லி இந்த பழக்கத்தை மாற்றி நம்ம இம்மையில் இருக்கிறப்ப இந்த பழக்கத்தை திருத்தி நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுக்கு பிடித்த ஒரு அடியானா பிடித்த மனிதராக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.